மருமகள் தந்த கவரை பிரிக்க பிரிக்க மாமியார் கண்ணுக்கு தெரிந்த அதிர்ச்சி. அத்தனையும் தங்கம் வைரம், என் மாமியார் ஒரு வைரம் என விழா எடுத்து கொண்டாடிய மருமகள். மாமியாரின் பிப்டித் பர்த்டேக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு தங்க வைர நகைகளை பரிசாக அள்ளி கொடுத்து வணங்கிய மருமகள். நிஜ கதை தொடங்கி சீரியல் கதை வரை இந்த மாமியார் மருமகள் விவகாரத்தில் எலியும் பூனையும் போன்ற உட்பூசல்கள் குறித்த ஏராளமான தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருந்தாலும், நெருக்கமான உள்ளன்போடும் அரவணைப்போடும் தனது மகளை பார்த்து கொள்வது போன்ற மாமியாரும் தனது தாயை பார்த்து கொள்வது போன்ற மருமகள்களும் இதே இந்திய தேசத்திற்குள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக நடந்திருக்கும் இந்த நிகழ்வு ஆந்திர மாநிலம் டாக்டர் அம்பேத்கர் கோனசீமா மாவட்டத்தில் உள்ள ராஜோலு என்ற நகர்ப்பகுதியில் நடந்திருக்கிறது. ராஜோலு வர்த்தக சபையின் தலைவர் காசு ஸ்ரீனிவாஸ் பவானி தம்பதியின் மகன் சுகேஷ் பாலகொல்லுவை சேர்ந்த ஸ்ரீரங்கநாயகி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்ட நிலையில் மருமகள் ஸ்ரீரங்கநாயகியை மாமியார் பவானி பெற்ற பிள்ளையை போல் பார்த்து வருகிறாராம். இந்த நிலையில் தனது மாமியார் பவானியின் ஐம்பதாவது பிறந்த நாளை சிறப்புடன் கொண்டாட முடிவு செய்த அந்த மருமகள் அங்குள்ள மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தில் பிரம்மாண்டமான கொண்டாட்டங்களுடன் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் மாமியார் பவானிக்கு பட்டுச் சேலை, மஞ்சள் குங்குமம், வளையல்கள், தாலி, தங்க பிஸ்கட், வைர நெக்லஸ் மற்றும் மிகப்பெரிய ரொக்க தொகை என ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பரிசுகளை வழங்கி அவரிடம் ஆசி பெற்றது குறித்ததான காணொளி வெளியாகி அந்த மாமியார் மருமகள்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. உங்களுக்கு தெரிந்த மாமியார் மருமகள்கள் விவகாரத்தில் இப்படிப்பட்ட அன்பு நிலவுகிறதா? கருத்துக்களில் பதிவிடுங்கள்.